ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி 9ஆம் திருமொழி 10வது பாசுரம். ராமன் காட்டுக்கு செல்ல தசரதன் புலம்புகிறார். தேனகு மாமலர் கூந்தல் கௌசலையும் சுமித்திரையும் சிந்தை நோவ கூன் உருவில் கொடுந்தொழுத்தை சொற்கேட்ட கொடியவள்தன் சொற்கொண்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரைத் துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் மனுகுலத்தார் தங்கள் கோவே. தேனகு மாமலர் கூந்தல் கௌசலையும் சுமித்திரையும் சிந்தை நோவ கூன் உருவில் கொடுந்தொழுத்தை சொற்கேட்ட கொடியவள்தன் சொற்கொண்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரைத் துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் மனுகுலத்தார் தங்கள் கோவே. தே நகு மாமலர் கூந்தல் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, தேன் துளிர்ந்து விழுகிற தேனை நழுவ விடுகின்ற பெரிய மலர்களை அணிந்த கூந்தலை உடைய கௌசலை. ஒன்றும் இல்லை, பூ அணிந்த கூந்தலை உடைய கோசலையும் சுமித்திரையும், அந்த தேனகு மாமலர் கூந்தல் சுமித்திரையும் கூட சேர்த்து பிடிச்சிக்கலாம். அவ ரெண்டு பேரும் உடைய சிந்தை நோவ, அவருடைய மனதெல்லாம் நோகும்படியாக அர்த்தமாறுது. தேனகு மாமலர் கூந்தல் கௌசலையும் சுமித்திரையும் சிந்தை நோவ கூன் உருவில் கொடுந்தொழுத்தை சொற்கேட்ட கொடியவள்தன் சொற்கொண்டு. கூனுருவில் கூனாகி கூனில் இருக்கிற கொடுந்தொழுத்தை கொடுமையான தொழுத்தை என்ன சேவக பெண்மணி தொழுத்தை தனக்கு நமக்கு உதவி செய்கிறவள், அவள் வீட்டு உதவி காரியம் பண்ணுறவள். தொழுத்தைன்னா சாதாரணமாக மாட்டுத் தொழுவத்தில் வேலை செய்பவள். இந்த கேஸில் வீட்டு காரியம் செய்கிற அந்த தொழுத்தை, அந்த சர்வன்ட் மெய்டு, அவள் சொற்கேட்ட கொடியவள் தன் சொற்கொண்டு நின்று அந்த கூன் உறவில் இருக்கிற அந்த வீட்டு வேலை செய்கிற அந்த கூனியின் வார்த்தையை கேட்டு கேட்ட கொடியவள் தான் கேட்ட கொடியவளான கௌசலையின் வார்த்தையை கொண்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ கானகத்தை காட்டே மிக விரும்பி செல்கின்றாய். நீ துறந்த வளநகரை துறந்து, நீ துறந்த இந்த வளநகரை நானும் துறந்து துறந்து நானும் அதை துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன். வானகமே வானாட்டை அப்படின்னா என்ன? யமலோகத்துக்கு, என்னோட தேவலோகத்துக்கு, வைகுந்தத்துக்கு என்ன வேணால் வச்சுக்கோங்க, உயிரை விட போகிறேங்கிறத இவ்வளோ அழகாக சொல்கிறார். வானகமே மிக விரும்பி போகின்றேன், அது மிக ஆசையாக போகின்றேன். இந்த துக்ககரமான சூழ்நிலையில் இருப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. ஆகினால மானகமே மிக விரும்பி போகின்றேன். மனுகுலத்தார் தங்கள் கோவை. மனுகுலத்தார் அப்படிங்கிற வார்த்தை மனுநீதியின்படி நடக்கின்ற நல்லவர்களுடைய குலத்தைச் குலத்துக்கான கோவே ராஜாவே அப்படின்னு ராமனை கூப்பிடுறார். மனுகுலத்தார் தங்கள் கோவே. இந்த மனு குலம்னா சாதாரணமாக தர்மமான மனசு என்னத்தை சொல்கிறதோ அதெல்லாம் மனுநீதிகள்னு புரிஞ்சுக்கலாம். நியாயமான மனசு இந்த மாதிரி மனுகுலத்தார்னா இது மாதிரியாக தர்மம் மனசில் இருக்கிற ஒரு தர்மம் இருக்குது. அந்த தர்மத்தின் வழி நடப்பவர்களெல்லாம் மனுகுலத்தார். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கும் ராமனே அப்படின்னு பாசுரம் முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேனகு மாமலர் கூந்தல் கௌசலையும் சுமித்திரையும் சிந்தை நோவ கூனுருவில் கொடுந்தொழுத்தை சொற்கேட்ட கொடியவள்தன் சொற்கொண்டு நின்று சொற்கொண்டு இன்னு கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரை துறந்து நானும் வானகமே மிக விரும்பி போகின்றேன் மருகுலத்தார் தங்கள் கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய.